உன் தாயை காப்பாற்ற வேண்டுமா? நான் சொல்வதை செய். இல்லையென்றால் அவள் தலைதான் உனக்கு கிடைக்கும்.
நான் செய்ய போவது உனக்காக அல்ல, என் அம்மாவுக்காக. என்ன செய்ய வேண்டும் சொல்.
நான்கு மலை தாண்டி ஒரு அரிய பாம்பு உள்ளது. அதன் விஷம் எனக்கு வேண்டும்.
மந்திரியாரே, அந்த வரைபடத்தையும் ஒரு யானையும் அவனிடம் கொடுங்கள். அங்கு சென்று வருவது எளிதல்ல. உன் தாயின் தலை என்னிடம் இருப்பதை உன் மனதில் வை.
விடுவிக்கப்பட்ட hulk வரைபடத்தை எடுத்துக்கொண்டு யானையின் மீது ஏறி செல்கிறான்.
hulk தான் அம்மாவுக்காக அந்த கண் அதிபயங்கர அபாயகரமான நரகத்துக்குள்ளே வேகமா முன்னேறி செல்கிறான். இதுவரை உலகமே கண்டிராத புதுவித அரக்கனை பார்த்த கணத்தில் யானையையும் ஹல்கையும் தூக்கி எறிகிறது. அந்த அதிசய மிருகத்தின் சக்தியைக் கண்டு hulk என்ன செய்வதென்று தெரியாமல் மிரண்டு போய் நிற்கிறான். நண்பர்களே, இந்த புது ராட்சசனை அழிக்க லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எனக்கும் சக்தி கொடுங்கள். அந்த புது ராட்சசனிடம் சண்டையிட்டு போராடி hulk தனது வாளால் அந்த அரக்கனின் கழுத்தை அறுத்தான். அது வலி தாழாமல் மீண்டும் பாதாள உலகிற்கே சென்றது. அந்த இருள் ராட்சசனை வென்ற hulk அதன் இருப்பிடத்தையும் அழித்துவிட்டு புது வழியை கண்டுபிடித்து பாம்பை தேடி செல்கிறான். திடீரென ரெட் டிராகன்களின் அட்டாக். hulk ரெட் டிராகன்களிடம் சண்டையிடுகிறான். ரெட் டிராகன்களை வென்றவன் மீண்டும் பாம்பின் விஷம் தேடி செல்கிறான். கருவண்டுகளின் வழிமறித்தலை பார்த்தவன் அவைகளை துவம்சம் செய்து மீண்டும் விஷப்பாம்பை நோக்கி முன்னேறி செல்கிறான். ஆற்றை கடக்கும் வழியில் இறால் மிருகம் மற்றும் முதலைகளின் வழிமறித்தலுக்கு அஞ்சாமல் அவைகளை அடித்து நொறுக்கி மீண்டும் அந்த விஷப்பாம்பை தேடி முன்னேறி செல்கிறான். காட்டுப்பாதையில் வந்தவனை திடீரென மாட்டு அரக்கன் வழிமறித்து சண்டையிடுகிறான். அதனிடம் சண்டையிட்டு அது தோல்வி பயத்தில் பயந்து ஓடுகிறது. காட்டின் நடுவில் ஆக்ரோஷமாக நிற்கும் தான் தேடி வந்த ஐந்து தலை விஷப்பாம்பு அதனுடன் சண்டையிட்டு அதன் தலையை துண்டு துண்டாக வெட்டி விஷத்தை எடுத்து ஒரு குவளையில் சேமிக்கிறான். சேமித்த விஷத்தை எடுத்துக்கொண்டு காட்டை விட்டு கோட்டையை நோக்கி பிரயாணம் செய்கிறான். பாம்பின் விஷம் எடுத்த மகிழ்ச்சியில் கோட்டை கதவுகள் திறக்க அரசியை பார்க்கச் செல்கிறான்.
நீ உண்மையாகவே பெரிய வீரன் என்பதை நிரூபித்து விட்டாய்.
இதோ நீ கேட்ட பாம்பின் விஷம். இதை எடுத்துக்கொண்டு என் அம்மாவை உடனே விடுவி.
மந்திரியாரே, இவனது அம்மாவை உடனே விடுவியுங்கள். அந்த யானையையும் அந்த வீரனுக்கே பரிசாக கொடுங்கள். சென்று வா.
அனைத்தையும் வென்ற மாவீரன் hulk தன் அம்மாவை கூட்டிக் கொண்டு ஒய்யாரமாக யானையின் மீது செல்கிறான். தாயை காத்த தமையன் ஹல்காக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.